எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நான் இந்த கிர்ணிப்பழம் ஜூஸ் பண்ண போகிறேன். இதை நல்லா இப்படி ரெண்டாக வெட்டிக்கிட்டு இந்த உள்ளே இருக்க தோலை இதை வந்து இதெல்லாம் எப்படி எடுத்துருங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஸ்பூன்லேயே நல்லா சுரண்டி எடுத்துட்டாவே வந்துடும். நான் இப்போ இது ரெண்டு பழம் போட போகிறேன் நான். கண்களுக்கும் ரொம்ப நல்லது இது. அதே மாதிரி இன்னொரு பழத்தையும் நான் வெட்டிட்டு இதில் இருக்க விதைகளெல்லாம் எடுத்துட்டு ஃபஸ்ட்டு எடுத்த மாதிரி இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு நல்லா இதை சுரண்டி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், எல்லாத்தையும் எடுத்துட்டோம். இப்போ இந்த பழங்கள்லாம் ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்குவோம். இப்போ நம்ம இது கூட வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரையும் சேர்க்கலாம், இருந்தாலும் நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நான் சின்ன ஸ்பூனில் 6 சேர்த்துக்கிறேன். நான் ஜூஸுக்காகவே நான் வந்து இதை வந்து நான் நல்லா இது பண்ணி வச்சுருக்கேன். ஐஸ் இது மாதிரி வச்சுருக்கிறேன். அதையும் நான் இதை சேர்த்துக்கிறேன். சில்லுன்னு வேணும்னா நம்ம ஐஸ் க்யூப் சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே நம்ம கொஞ்சம் ஐஸ் இது போட்டு தான் இது பண்ணியிருக்கோம். அதனால் சில்லுன்னு வேணும்னா நம்ம ஐஸ் கட்டி சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், எவ்வளோ சீக்கிரமாக கிர்ணிப்பழம் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. ரொம்ப நல்லது, கண்ணுக்கு தோலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து கர்ப்பிணி பெண்களும் சாப்பிடலாம். அதனால் இது இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி.